Hi friends, welcome to Rajini Arumugam. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு தரமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி ஒரு அப்டேட்டு, ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. வீடியோ பார்த்த உடனே அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே நாடி நரம்பெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் தான் அப்படி ஏறுது, விதி ஏறுது. தலைவர் அந்த சன்சைட்ல அந்த தளபதி ஸ்டில்ல மறுபடியும் கூலியில கொண்டு வந்திருக்காரு லோகேஷ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா, சத்யராஜ், சௌபின், உபேந்திரா, கடைசியாக வந்து நம்ம தலைவரை வந்து அந்த துறைமுகத்தில் போஸ் கொடுக்குற மாதிரி அப்படியே ஸ்டில்லு. எப்பா என்ன ஸ்டில்லு! தளபதி படத்தோட ஸ்டில்லுக்கும் கூலி படத்தோட ஸ்டில்லுக்கும் அப்படியே ஒரு ஒற்றுமை இருக்குது. மேலும் படத்தோட ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இன்னும் 100 நாள் தான் இருக்கு அப்படின்னு தலைவருடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க சன் பிக்சர்ஸு. ஸோ இந்த கிளிம்ஸ் வீடியோ உங்களுக்கு செம்ம எக்ஸைட்டிங்காக இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.